காலை ஜெபம். மகா அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே, இதோ நாங்கள் இப்பொழுது உம்மிடம் வருகிறோம். நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு முன்பாக மனஸ்தாபப்படுகிறோம். எங்கள் பாவங்கள் கருஞ்சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் வெண்மையாக்கும். மாறுபாடுள்ள இதயத்தை நீக்கி சுத்த இதயத்தை எங்களில் சிருஷ்டியும். உமது மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ளும். உம்மை விட்டு தூரம் போக விடாதேயும். உமது கரத்தை பிடித்து வழி நடத்தும். இந்நாள் வரைக்கும் கரம் பிடித்து வழி நடத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் வழி நடத்தப் போகிற மேலான பேரன்பிற்காக, அளவிட முடியாத இரக்கங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. பல்வேறுபட்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்தபோது அவரது அளவு கடந்த இரக்கம், குணமாக்கும் பண்பையும் துன்ப வேளையில் அவர் வழிநடத்தும் ஆற்றலையும் எசாயா இறைவாக்கினர் எடுத்து கூறுகிறார். ஆயன் இல்லாத நிலையினை கண்டு பரிவு கொள்கிறார் இயேசு. அவர்களை நல்வழியில் நடத்த இயேசுவின் பாணியில் மக்களை உண்மையான வழியில் வழிநடத்த நம்மையும் சீடர்களாக சீடத்திகளாக செயல்பட அழைக்கிறார். ஆண்டவருக்காக காத்திருப்போர் பேறு பெற்றோர் என்று காண்கிறோம். அப்படிப்பட்ட பேறு பெற்றவர்களாக வாழவும் சிறு சிறு செயல்களின் வழியாக அவர் பெயரை மகிமைப்படுத்த வேண்டிய அருள் வேண்டியும் ஜெபிக்கிறோம். ஆட்களோ குறைவு, அறுவடையோ மிகுதி. தேவையான வேலையாட்களை அறுவடைக்கு அனுப்பும்படி இயேசுவின் பரிசுத்த வல்லமையுள்ள நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.